எபிசோட்கான தேர்ட் ப்ரோமோ பார்க்கும்போது Vishal உனக்கு ஏன் இந்த அசிங்கம் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. அவன் பொருளை எடுத்து அவனே போறதுன்னு சொல்லுவாங்களே, அதே மாதிரி தான் விஜய் சேதுபதி கூப்பிட்டு என்ன பண்றாரு, எல்லாரையும் கூப்பிட்டு ஒவ்வொருத்தரா இந்த அஞ்சு வாரம் இருக்கு, அஞ்சு வாரத்துல வந்து என்னென்ன பண்ண போறீங்க, என்னென்ன ஐடியா வச்சிருக்கீங்க சொல்லுங்கப்பா அப்படின்ற மாதிரி கேட்கறாரு. ஸோ இதுல வந்து Vishal என்ன சொல்றாரு, இல்ல சார் நான் வந்து இவ்வளவு நாள் என்டர்டெய்னராகவே நான் பார்த்துட்டாங்க, நான் காமெடி மட்டும் பண்ண முடியாதுல்ல, ஒரு படம்னா எல்லாமே இருக்கும்ல அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ விஜய் சேதுபதி அப்போ ரிப்ளை ஒன்று கொடுத்தாரு பாருங்க, அப்போ பத்து வாரமா அதை தானே பண்ணிட்டு இருந்தா, எங்களுக்கு எவ்வளவு காண்டா இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி தான். ஆக்சுவலாக Vishal வந்து அந்த அளவுக்கு ஒரு காமெடி ஃபிலிம் மட்டும் உள்ள ஓட்டிட்டு இருந்தாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லைங்க, எனக்கு புரியவே இல்லை. எல்லாம் பயங்கரமான என்டர்டெய்னர், பயங்கரமா காமெடி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி Vishalஐ சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க சர் அவங்க சர்க்கிளில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா கவுண்டர் கொடுத்துட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஷோவில் வரும்போது பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்குற அந்த ஒன் ஹவர் ஷோ ஆகட்டும் லைவ்ல கூட சரி, நான் அதிகமாக Vishalோட கவுண்டர் வந்து பார்க்கவே இல்லை. ஏன்னா Vishal வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ என்டர்டெய்னிங்காக எதுவும் பண்ண மாதிரி தெரியல. மேபி ஒருத்தவங்க பின்னாடி இன்னொருத்தவங்க வந்து கலாய்க்கிறாருல, அதுதான் இவங்கெல்லாம் பயங்கரமான என்டர்டெய்னிங் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஸோ Vishalஐ வந்து என்டர்டெய்னர் என்டர்டெய்னர் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அவரும் அப்படி தான் நினச்சிக்கிட்டே இருந்தாரு. இப்போ என்ன சொல்றாரு, அது மட்டும் இல்லை என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் பிளாக்லாம் இருக்கு, காமிக்க போறேன் அப்படின்னு மாதிரி சொல்றாரு. டூ லேட், முடிஞ்சு போச்சு, சோலி முடிஞ்சிருச்சு. ஏன்னா இப்போ கப்பு யாருக்கு அப்படின்றது ஆல்மோஸ்ட் தெரிஞ்சிருச்சு ஓகேங்களா. முத்துக்குமரன் எப்படி இருந்தாலும் ஈஸியாக கப் அடிச்சிருவாப்புல, அது வந்து கிளீனாக தெரிஞ்சு போச்சு ஓகேங்களா. அதுல ரன்னர் அப்பா வரப்போறது யாருன்னா அதிகபட்சம் சௌந்தர்யா இல்ல ஜாக்லின் தீபக், இவங்க மூணு பேர்ல ஒருத்தருக்கு தான் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த இது வந்து பாத்தீங்கன்னா மாறத்துக்கும் வாய்ப்பு இருக்கு ஓகேங்களா. இப்போ இருக்க சூழ்நிலையில முத்துக்குமரன் கப்படிக்கலாம். ஆனா இதுவே இதே முத்துக்குமரன் வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற அஞ்சு வாரத்துல பெருசா ஏதாவது ஒரு தப்பு பண்ணி பயங்கரமா மொக்க வாங்கி மக்கள்கிட்ட அவ்வளோ ஹேட்ரேட் வாங்கிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அது மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அஞ்சு வாரத்துல அது மாறுமான்னு கேட்டா இருக்கலாம், மாறலாம். ஆனா ஓகேங்களா, ஆனா அவ்வளோ பேர் தப்பா இருக்கணும் அது. அதனால தான் முத்துக்குமரன் வந்து பாத்தீங்கன்னா இப்போ விஜய் சேதுபதி கிட்ட சொல்றாரு பாருங்க, சார் இருக்கிறதுக்குள்ள பாத்தீங்கன்னா உழைக்கணும்னு நினைக்கிறேன், அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா என்னோட தப்புகளை குறைச்சிக்கணும்னு நினைக்கிறேன், அதுதான் இப்போ பாயிண்ட். இருக்கிற சமயத்துல வந்து தப்பை குறைச்சாலே தப்பிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஈஸியாக கப்படிச்சிட்டு போயிடலாம். இன்னொரு விஷயம், இவங்களுக்குலாம் பாத்தீங்கன்னா இன்னொரு மேட்டர் ஒன்று நடுவில் இருக்குல்ல, இந்த பணப்பொட்டி பணப்பொட்டின்னு ஒன்று வரும் பாத்தீங்களா, அந்த பணப்பெட்டியை யார் எடுக்க போறது அப்படின்றத இங்க கேள்விக்குரிய. ஏன்னா சௌந்தர்யா என்ன சொல்லிட்டாங்க, இருபது லட்சம் வந்தாலும் நான் எடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அமௌண்ட் ஏன் இருபது லட்சம் பெரிய அமௌண்ட் தானேப்பா, பதினேழு லட்சம் ஏமாத்திட்டாங்களே, எட்டு வருஷம் உழைப்பு இல்லை அவங்களுக்கு போச்சுன்னு சொல்லிட்டு இருந்தாங்களே. ஸோ அப்போ இந்த இருபது லட்சத்தை எடுத்துட்டு சௌந்தர்யா வெளியே போயிடலாம் அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா, ஆக்சுவலி அவங்க வெளியே வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அமௌண்ட் ஒரு மேட்ரே இல்லை. ஏன் அப்படின்னு சொல்றேன் பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி நம்மளுக்கு தான் அது ஐம்பது லட்சம் அப்படின்ற மாதிரி இப்போ இது பிரைஸ் மணி வந்து ஐம்பது லட்சம் இல்லை, ஸோ பெருசாக பார்க்குறோம். அவங்க வெளியே வந்தாங்கன்னா ஒரு ப்ரொமோஷன்ஸ்க்கே பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து ரெண்டுலேருந்து மூணு லட்சம் அசால்ட்டாக வாங்கிடுவாங்க. ஸோ அப்படின்னும் போது அவங்களுக்கு அந்த அமௌண்ட் வந்து இப்போ பெருசாக இல்லை, ஏன்னா ஆல்ரெடி ஃபேமஸ் ஆயிட்டாங்க. ஸோ இப்போ இந்த ஒன் இயர் நெக்ஸ்ட் ஒன் இயருக்கு அவங்களுக்கு ப்ரொமோஷன்ஸ் வரும். ஏன்னா அந்த ஃபேம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் இயருக்கு அப்படியே இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க ஏதாவது படம் பண்ணால் மட்டும்தான் அது அப்படியே கண்டினியூ ஆகும். இப்போதைக்கு அந்த ஒன் இயருக்கு பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன்ஸ் வச்சு பொழைச்சிக்கலாம். ஸோ அதனால அமௌண்ட் பிரச்சனை இல்லை. இப்போ எல்லாருக்கும் இப்போ மோஸ்ட்லி இப்போ எப்படி சொல்றது, நம்ம ஃபினாலே போயிடுவோம் அப்படின்னு இருக்கவங்களுக்கு என்ன ஒரு ஐடியானா, ஓகே நம்ம கப்பு அடிப்போமா இல்லையா அப்படின்ற ஒரு இதில் தான் இப்போதைக்கு போயிட்டு இருக்காங்க. இது இருந்தாலும் டெய்லி டெய்லி அவங்களுக்கு சேலரின்னு ஒன்று வந்துட்டு இருக்கு, இல்லைன்னு சொல்ல. இருந்தாலுமே அந்த பிரைஸ் மணி எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா, முத்துக்குமரன், ஜாக்லின், தீபக் இவங்களாம் அதிகமாக அதில் வாய்ப்பு இல்லை. மிச்ச கேட்டகரி இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க தான் அந்த பணப்பெட்டியை தூக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி தோணுது. யார் எடுக்க போறாங்கன்னு தெரியல, எவ்வளோ அமௌண்ட் வைக்க போறாங்கன்னு தெரியல.
இல்லை ஒருவேளை அமௌண்ட் வச்சதுக்கு அப்புறம் வச்சதுக்கப்புறம் நிறைய பேருக்கு மைண்ட் மாறலாம். இப்போ எப்படி சொல்றது, நம்ம ஃபேமிலி சுச்சுவேஷன், நம்ம வெளியே போய் எதுவும் பண்ண முடியல, என்ன பண்றது அப்படின்ற மாதிரி டவுட்ல கூட நிறைய பேர் பணத்தை எடுக்கலாம். ஸோ அதனால தான் கூப்பிட்டு கேட்கறாரு அஞ்சு பேர் அஞ்சு பேர் எல்லாரையும் கூப்பிட்டு கேட்கறாரு. ப்ரோமோல அவ்வளோ தான் காமிச்சாங்க. ஸோ ஒவ்வொருத்தரும் வந்து சொல்றாங்க அஞ்சு வாரத்தில் என்னோட பிளான் இது, முத்துக்குமரன் வந்து உழைப்ப போட போறேன்றாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா Vishal வந்து இதுக்கப்புறம் என்னோட ஆக்ஷன் பிளாக்கை காமிக்க போறேன்றாரு. என்ன ஆக்ஷன் பிளாக்னு தெரியல, ஆனால் இதுக்கப்புறம் ஏதோ காமிக்க போறேன்றாரு. இதுக்கப்புறம் என்னத்தை காமிப்பாரு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா அடுத்து அடுத்து வரது பார்த்தீங்கன்னா டான்ஸ் மாரத்தான் இருக்குல்ல, அந்த டாஸ்க் தான் வரப்போகுதுன்றானுங்க. ஸோ அந்த டாஸ்க்லாம் நெக்ஸ்ட் வீக் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டாஸ்க்ல அவ்வளோ கிளாஷ் ஆகிறதுக்குலாம் ஒரு பிரச்சனையுமே இல்லை, ஜாலியாக போயிடும். ஏன்னா ஆல்மோஸ்ட் எண்டுக்கு வந்துட்டு அந்த டாஸ்க் வைப்பானுங்க. ஆனால் அந்த டாஸ்க் வைக்க வேணாம்னு தோணுது, அந்த அளவுக்கு எங்கேஜிங்கான டாஸ்க்கும் இல்லை அது. ஸோ அதை வச்சு ஒரு வாரம் ஓட்டினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப மொக்கையாக தான் போகும். இதில் பெருசாக சண்டை வரும். அதில் Vishal Vishal வந்து ஆக்ஷன் பிளாக்கை காமிப்பாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கான ஸ்கோப்பே இல்லையே பாஸ். ஏன்னா இருக்கிற இடத்தெல்லாம் விட்டுட்டீங்க, சண்டை சண்டை போட்டு அங்கே மாஸ் காமிக்கிற இடத்தெல்லாம் விட்டுட்டாரு. இப்போ வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் ஹீரோவாக மாற போறேன், காமெடி ஹீரோலேருந்து இப்போ நான் ஆக்ஷன் பிளாக்கு மாற போறேன் அப்படின்ற மாதிரி இப்போ தான் ஆக்சுவலாக Vishal காமெடி பண்ற மாதிரி இருக்கு. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இன்னொரு மேட்டர் ஒன்று இருக்கு. ஆக்சுவலாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Vishal இந்த மாதிரி சொல்றாரு, ஜாக்லின் வந்து என்ன சொல்றாங்க, இல்லை சார் நான் வந்து இவ்வளோ நாள் இருந்துட்டேன், இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படியாவது ஃபினாலே போகிறதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தரும் சொல்றாங்க. இதுல முக்கியமான மேட்டர் என்னன்னா பிக் பாஸ் டைட்டில் அடிக்கிறதுன்றது ஆக்சுவலாக ஆல்ரெடி ஃபிக்ஸ் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த பத்து வாரம் இருக்குல்ல, இதோட ஃபார்முலாவே பார்த்தீங்கன்னா என்னன்னா இனிஷியலாக ஒரு நாலு வாரம் அஞ்சு வாரம் இருக்கு பார்த்தீங்களா, அங்கேயே முடிஞ்சிடும். ஏன்னா அந்த இடத்துல வந்து எவன் எவன் ஒருத்தன் கேமை வந்து தூக்கி வச்சு அவனுக்கு ஓட்டு போட வைக்கிறானோ அங்கேயே பார்த்தீங்கன்னா ஃபார்மேட் செட் ஆயிடும். நம்ம மக்களை பொறுத்த வரைக்கும் சிம்பிள் தான். ஆக்சுவலாக ஓட்டு போட்டு பழகணும் அந்த கான்செப்ட் சொல்லுவாங்களே, இப்போ வரைக்கும் நம்ம எலெக்ஷன்ஸ்லேயும் அதுதான் நடந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அதே மாதிரி தான் இங்கேயும் என்னன்னா ஓட்டு போட்டு பழகிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருப்பி அவங்க வந்து சின்ன சின்ன தப்பு பண்ணாலும் அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஓகே அவன் தானேப்பா இருந்தாலும் ஓகே தானப்பா அப்படின்ற மாதிரி அக்செப்ட் பண்ணி மூவ் ஆன் ஆயிடுவாங்க. ஸோ அதனால தான் சொல்றது இனிஷியல் அந்த அஞ்சு வாரம் அந்த மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, அந்த அஞ்சு வாரத்திலேயே ஆக்சுவலாக ஃபிக்ஸ் ஆகிடும் டைட்டில் வின்னர் யாரு, அவங்களுக்கு எப்படி சப்போர்ட் இருக்கு அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த அஞ்சு வாரத்தில் மிஸ் ஆகிறது எப்போனான்னு பார்த்தீங்கன்னா இப்போ போன சீசன் நடந்தது பார்த்தீங்களா, பிரதீப் ஆண்டனி வந்து பயங்கர ஃபேமாக இருந்தார், கூடி எப்படி சொல்றது இனிஷியல் ஸ்டேஜில். ஆனால் அவர் எப்போ வெளியே போனாரோ அந்த ஃபேம் வந்து யார் எடுத்துக்கிட்டானா ஆக்சுவலாக அர்ச்சனா எடுத்துக்கிட்டாங்க. அர்ச்சனா எடுத்துக்கிட்டு தான் பார்த்தீங்கன்னா அந்த ஃபேமை வச்சு தான் பிரதீப் ஆண்டனி அவரோட சப்போர்ட்டர்ஸும் இவங்களுக்கு ஓட்டு போட்டதுனால மட்டும் தான் அவங்க ஜெயிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதுதான் மேட்ரு. அந்த இனிஷியல் ஸ்டேஜில் யார் எடுக்கிறாங்களோ, இப்போ பிரதீப் ஆண்டனி போன சீசனில் எடுத்தாரு. ஸோ இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் அதை எடுத்துட்டாரு. அதனால தான் நான் சொல்றேன் முத்துக்குமரன் ஜெயிக்கிறது தான் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் ஜெயிக்கிறது தான் அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. அதனால தான் சௌந்தர்யாவுக்கு வந்து சப்போர்ட் இருக்கு, சப்போர்ட் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த சப்போர்ட்டை வந்து கிராப் பண்ற அளவுக்கு அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது ஒரு விஷயம் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை, விஷயமே இல்லாமல் ஒரு சப்போர்ட்டர்ஸ் வரும்னு சொல்லுவாங்களா, அதுதான் இப்போ வந்துட்டு இருக்கு. ஏன்னா சௌந்தர்யா பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஒரு இதுலையும் அவங்களோட கருத்து ஏதோ பெருசா இருக்காது. அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த ஃபன்னாக சில விஷயம் கவுண்டர் கொடுக்குறது அது நல்லா தான் இருக்கு. இப்போ கூட இது விஜய் சேதுபதி கிட்ட சொன்னாங்க பாருங்க, நீங்க என்ன ஐடியா வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி, நான் போனாலே பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சிம்பிளா சொல்லிட்டு போயிட்டாங்க. இதெல்லாம் சரியான கவுண்டர் தான் வச்சுக்கோங்களேன். ஏன்னா அதுதான் உண்மை, நிறைய பேர் மைண்ட்ல அதான் இருக்கும், போனாலே பெரிய விஷயம், ஃபினாலே ஸ்டேஜ் போனாலே பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி தான். ஸோ இந்த மாதிரி கவுண்டர்ஸ் வந்து சௌந்தர்யா போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ கவுண்டர்ஸ் இந்த மாதிரி கொடுக்குறது, அது மாதிரி மார்க் பண்றது, ப்ரோவோக் பண்றது, இதெல்லாம் சௌந்தர்யா கிட்ட இருக்க நெகட்டிவும் இருக்கு இருந்துகிட்டு தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் மேட்டர் என்னன்னா ஒரு இடத்துல இப்போ டைட்டில் வின்னருக்கு இருக்க கெப்பாசிட்டி அப்படின்னு பார்க்கணும்னா அந்த இடத்துல நின்று பேசணும். சில சீசன்ஸ்ல வந்து ஈஸியாக ஜெயிச்சிருப்பாங்க சில பேர். அதாவது பே- எப்படி சொல்றது, ஒரு கருத்து எடுத்து முன் வைக்காம ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான இதை வந்து உரிமையை வந்து தட்டி கேட்காம நிறைய பேர் ஜெயிச்சிருக்கலாம். அப்படிலாம் ஜெயிச்சதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த சீசன்ல இருந்த மற்ற கண்டஸ்டன்ஸ் இருக்காங்களா, அவங்களாம் வெத்து வேட்டா இருந்திருப்பாங்க. சில சீசனை குறிப்பிட்டு சொல்லலாம், இருந்தாலும் வேணாம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ மிச்ச பேர்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே அதுக்கு முன்னாடி எவிக்ட் ஆயிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்க சொல்ல தான் பார்த்தீங்கன்னா மிச்ச சாப்பிட்ற சில கேட்டகரியெல்லாம் வின் பண்ணியிருப்பாங்க. இருந்தாலும் இந்த சீசன்ல அப்படி இல்லைங்க. ஏன்னா டஃப் கொடுக்கறதுக்கு ஆள் இருக்காங்க. இவங்களை இந்த சீசன் வந்து இனிஷியலாக மொக்கையா போனதுக்கு காரணமே அந்த கோடு மட்டும் தான். கோடு போட்டு ரெண்டா பிரிச்சதுனால தான் இந்த ஐம்பது நாளுக்கு அப்புறம் பாருங்களேன் கேம் எப்படி மாறி இருக்குன்னு. இந்த ஐம்பது நாளுக்கு அப்புறம் கேம் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்காக பயங்கரமாக மாறி இருக்கு. இந்த ஐம்பது நாளைக்கு முன்னாடி வரைக்கும் என்னடா சீசன் இது, இது எப்படா முடியும் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இப்போ பார்க்க சொல்ல ஓகே சீசன் வந்து எங்கேஜிங்காக போயிட்டு இருக்கு, கண்டென்ட் வருது, சில பேர் அவங்களோட உண்மையான கேரக்டர் வெளியே வருது. ஏன்னா இந்த கோடு போட்டதுனால என்ன ஆயிடுச்சுன்னா நிறைய பேரோட கேரக்டர் வந்து உள்ளே இருந்துருச்சு. எக்ஸாம்பிளுக்கு அருண் நம்ம எல்லாருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட ஐம்பது நாளாக பார்த்தீங்கன்னா மனுஷன் வந்து எப்படிப்பட்ட ஆள்னே தெரியாது, எல்லாருக்கிட்டையும் அன்பை மட்டும் பொழிஞ்சிக்கிட்டே இருந்தார். எல்லா சில பேர் வந்து சொல்லியிருந்தாங்க அப்பயே இவன் பக்கா ஃபேக்குன்னு அப்படின்ற மாதிரி. ஃபேட்மேன் இருக்காரு வெளியே போனாரு, அவர் கூட சொல்லியிருந்தாரு இவன் பக்காவா நடிக்கிறான் அப்படின்ற மாதிரி. ஸோ அப்பெல்லாம் நான் கூட நினைச்சேன், சே, சே, அருணோட கேரக்டர் அதான்ப்பா, அவரை போய் நடிக்கிறாங்கன்னு இப்படிலாம் சொல்றாங்களே, இதெல்லாம் தப்பா இருக்கு அப்படின்ற மாதிரி. இப்போதான் தெரியுது நம்ம நினைச்சது எவ்வளவு பேர் தப்புன்னு. ஃபேட்மேன் அந்த ஒரு வாரத்திலே கண்டுபிடிச்சிட்டு போயிட்டாப்ல ஆக்சுவலி இவன் எவ்வளவு பெரிய கேடி அப்படின்ற மாதிரி. இந்த நாற்பது நாளுக்கு அப்புறம் ஐம்பது நாளுக்கு அப்புறம் அருணோட அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்குல்ல, அது வந்து வேற லெவலில் மாறுச்சுங்க. எனக்கு தெரிஞ்சு அதுக்கான காரணம் என்னன்னா அந்த கோடு எடுத்ததுக்கு அப்புறம் தான். அந்த கோடு இருக்கும்போது எல்லாமே பார்த்தீங்கன்னா டீம் கேம் டீம் கேம்னு சொல்லிட்டு இந்த சீசனே காலி பண்ணிட்டானுங்க. ஐம்பது நாள் பார்த்தீங்கன்னா வேஸ்ட் பண்ணிட்டானுங்க. அந்த கோடு எடுத்ததுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ஒருத்தனுக்குள்ள ஒருத்தனை இருக்கு தெரியுமா அந்த வன்மம், அந்த வன்மத்தை எல்லாம் கொட்டிக்கிட்டே இருக்கானுங்க. இப்போ அந்த வன்மத்தோட பீக்கில் தான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் இருந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லணும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அருணோட நேம் ஏன்பா சொல்லல, அருண் வரமாட்டாரா ஃபினாலேக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவெல்லாம் வரதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. ஏன்னா அருணோட நேம் வந்து ஆல்ரெடி டேமேஜ் ஆயிடுச்சு. ஓட்டு இருக்கு இல்லைன்னு சொல்லல, இருந்தாலும் மிச்ச பேர் வந்து அவங்களோட ஓட்டு கம்மியாக, அதை எப்படி சொல்றது, அவங்க நிறைய பேர் வந்து சும்மாவே இருக்காங்கல்ல. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா அருணுக்கு வந்து முன்னும் எவிக்ட் ஆகாம இருக்காரு. ஆனால் இதே மாதிரி கண்டினியூ பண்ணாருன்னு வச்சுக்கோங்க நெக்ஸ்ட் வீக் எவிக்ட் ஆயிடுவார். எனக்கு தெரிஞ்சு இவரே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பரணி வந்து எகிரி குச்சி போனார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அருண் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ரொம்ப மன உடைச்சல் இருக்காரு. என்ன மன உடைச்சல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் ஒரு தப்பு பண்ணிட்டாருன்னா அந்த தப்பு வந்து விஜய் சேதுபதி தட்டி கேட்டுட்டாருன்னா அவர் சொல்றதை வந்து இவர் சொல்றதை விஜய் சேதுபதி கேட்கணும், விஜய் சேதுபதி சொல்றதை இவர் கேட்க மாட்டாரு. அப்படி கேட்காத பட்சத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அன்ஃபேரா ஒன்று நடக்குது அப்படின்றதுக்கோசம் மிகுந்த மன வருத்தத்தில் இருக்காரு. விஜய் விஷால் கிட்ட சொல்றாரு பாருங்க, எனக்கு வந்து அவள் தான் மச்சான் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் நான் வெளியே போகிறது தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. ஏன்னா அந்த அளவுக்கு மன உடைச்சல் இருக்கு. கண்டிப்பா நெக்ஸ்ட் வீக் கொஞ்சம் அமைதியா இருப்பாருன்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்த வாரம் திருப்பி ஆரம்பிப்பாரு, அப்போ வெளியே போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்த வாரம் யார் எவிக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றத வச்சு பார்க்கும்போது கண்டிப்பா விஷால் போறதுக்கு தான் அதிகபட்சம் வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா இப்பயே பார்த்தீங்கன்னா தர்ஷிகா ஃபர்ஸ்ட் போயிட்டாங்க, அடுத்தது விஷால் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே இருந்தாங்க ஓட்டில். ஸோ விஷால் நெக்ஸ்ட் வீக் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. உங்களோட கருத்து மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க யார் நினைக்கிறீங்க இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் யார் டைட்டில் வினரா இருப்பாங்க அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்கன்றத மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.